வணக்கம் தமிழா. பிரம்மனோட நெத்தியில பிறந்தவன் பிராமணன், மார்புல பிறந்தவன் சத்திரியன், தொடையில பிறந்தவன் வைஷ்ணவன், உழைக்கும் வர்க்கம் மட்டும் உள்ளங்காலில் பிறக்க வேண்டும் என்ற உங்க மனுநீதி கோட்பாட்டை நான் எரிக்க போறேன்னு சொல்லிட்டு இரணியன் படத்துல முரளி அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க உண்மையாவே நடக்க போது இந்த சனாதன மனு தர்ம கோட்பாட்டை எரிப்பதற்கு நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் இப்ப புதுசா வந்திருக்காரு. புதுசா இல்ல, இவர் தான் வந்திருக்காரு. இந்து சனாதன கோட்பாட்டை எரிக்க போவது நம் நாட்டின் பிரதமர் ஐயா திரு நரேந்திர தாமோதராவ் மோடி. இந்த இடத்துல நான் உண்மையாலுமே இந்த நாட்டின் பிரதமர் அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நான் முழு பிஜேபி காரனா இங்க பேச போறேன். அதனால இன்னைக்கு யாரும் வந்து நான் ஆப்போசிட்ல விமர்சனம் பண்ணுவேன் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அது ராமர் கோயில் வந்து கட்டிருக்காங்க. இது இருக்கட்டும், ராமர் கோயில் கட்டினது இதெல்லாம் இங்க நடக்கிற அரசியல் எல்லாம் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலா தெரிஞ்சு இருந்தாலும் நான் சில விஷயங்களை முக்கியமா சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவுடைய கடைசியில ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்ல போறேன். அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒன்னு ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாரு. கோயில், மசூதி, சர்ச் இதெல்லாம் கட்டினா அது முன்னால வந்து பத்து பிச்சைக்காரங்க தான் வருவாங்க. அதுவே அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடமோ கல்லூரியோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டலோ இந்த மாதிரி வேற ஏதாவது கட்டினா அங்க பல அறிவாளிகள் வருவாங்க. கஷ்டப்படும் பொழுதுல மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும் இந்த இடம்லாம். இது கல்லூரி, ஆஸ்பத்திரி, பள்ளி இதெல்லாம் கட்டினால உண்மையிலுமே மக்களுக்கு பயன்படும், மாணவர்களுக்கு பயன்படும், இந்திய நாட்டு மக்களுக்கு பயன்படும். இதை தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னாரு. இந்த வீடியோவை நான் பேசுறதால நான் வந்து இந்து மதத்துக்கு ஆப்போசிட் ஆனவன்னு தயவு செஞ்சு நீங்க நம்ப வேணாம். இந்த ராமர் கோயில் கட்டுற இதே இடத்துல ஒரு கிறிஸ்துவ கோயிலோ இல்ல மசூதியோ எது கட்டி இருந்தாலும் நான் இப்படிதான் பேசுவேன். ஏன்னு கேட்டா நான் முழுமையான நாத்திகன். எனக்கு வந்து எந்த கடவுள் மீதும் நம்பிக்கை இல்லை. எனக்கு இயேசுநாதர் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அல்லாவின் மீதும் நம்பிக்கை இல்லை, ராமரின் மீதும் நம்பிக்கை இல்லை. எனக்கு நம்பி இந்திய மக்கள் அனைவரும் ஒற்றுமையோடு சாதி, மதம், இனம், மொழிகளை கடந்து ஒற்றுமையோடு இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்றேன். இந்த ராமர் கோயில் உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பொருளாதாரத்துல பின்தங்கி அங்க கொரோனா வந்த டைம்ல கூட இல்ல மக்கள் ஆக்சிஜனுக்காக ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகள் வந்து இறந்து போயிடுச்சு. இதெல்லாம் எதையும் பற்றி கவலைப்படாமல் உத்தரப்பிரதேச அரசாங்கம் அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கு. இப்ப கட்டி முடிச்சிருக்காங்க. இருபத்தி இரண்டாம் தேதி நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் அங்க போயிட்டு அதை வந்து திறந்து வைக்க போறாரு. இந்த வந்து இது வந்து தீபாவளி போல கொண்டாடுன்னு சொல்லிட்டு இருக்கிற ராம் பக்தார்கள் பாஜக பாஜகவினர் பாஜகவினர் இல்ல, அவங்க அவங்க வந்து பிராமணர் கட்சின்னு நினைக்கிறாரு. பாஜக வரல, பார்ப்பனிய கட்சி. ஆஹ் பார்ப்பனிய கட்சி, பாஜக தப்பா சொல்லிட்டேன், பாஜக கட்சி. இங்க வந்து ஆர் எஸ் எஸ் வந்து ஒரு பெரிய பிளான் போட்டுச்சு.
என்ன பிளான்னா, நம்ம எது சொன்னாலும் திரு நரேந்திர தாமோதர் ராவ் மோடி அவர்கள், நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் எது வேணா கேட்டுப்பாரு, நம்ம சொல்றதையெல்லாம் கேட்பாரு அப்படின்னு நினைச்சிட்டா ஒரு அதிகாரத்துல போய் உட்கார வச்சாங்க. எல்லாம் ஆமாசாமி போடுவாங்கன்னு சொல்லிட்டு திரு நரேந்திர தாமோதர் ராவ் மோடி அவர்களை, ஏழை தாயின் மகனை டிவி தவிர நம்ம போயிட்டு மேல உட்கார வச்சாங்க. யாரு? ஆர்எஸ்எஸ் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் காரங்க நினைச்சாங்க. நான் நினைக்கல. அவர் போயிட்டு அங்க உட்கார்ந்த உடனே ஆர்எஸ் கும்பலை எடு எகுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அடிக்க ஆரம்பிச்ச உடனே இவங்களாம் அள்ளு கழண்டு போயிடுச்சு. இதை ஏன் சொல்றேன்னா, ஐயா தாமோதர் ராவ் மோடி அவர்கள் நம் நாட்டுடைய பிரதமர், ராம் கோயில் மந்திர் இருக்கு பாத்தீங்களா, ராம் ஜென்மபூமி, அந்த இடத்துக்கிட்ட ராமரை உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைக்க போறாராம். இது சில பேருக்கு பிடிக்கல. பூரி ஜெகநாதர் சங்கராச்சாரின்ற ஒருத்தர், அவர் வந்து ராமர் சிலையை தொடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்னது, இவரெல்லாம் போயிட்டு ராமர் சிலையை தொடணுமா, ஆகம விதி இதை ஒத்துக்காது. யாரு இவர் சொல்றாரு? சங்கராச்சாரி, சங்கரமடத்தோட சங்கராச்சாரி சொல்றாரு. இன்னொருத்தவர், இதெல்லாம் நான் சொல்லல, நீங்க வேற நான் சொன்னு தப்பா எடுத்து போற, இன்னொருத்தவர் இருக்காரு. யாரு? நம் நாட்டின் பிரதமர், தமிழ்நாட்டின் பிரதமர் சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சுவாமி, சாரி சாரி சுப்பிரமணிய சுவாமி. அவர் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாதவர், அதாவது தனிமையா இருக்கவர், இந்த குடும்பத்துடைய சூழ்நிலையே தெரியாதவர், அவர் ராமர் ஒரு குடும்பமா இருந்தவர், இவரு போயிட்டு ராமர் அழைச்சிட்டு போய் கோயிலுக்குள்ள விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கேள்வி எழுப்புறாரு. இவங்க எல்லாம் இதற்கும் மேல இவங்கெல்லாம் கும்பகூடி ஐயா மோடி அவர்களை தாக்குறாங்க. மோடி என்ன பண்ணியிருக்காரு, அத்வானி, முரளி ம ஜோஷி மனோகர் இவங்க எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு ராமர் கோயிலை வந்து ஓபன் பண்ண போறாரு. இப்ப எனக்கு சில பல கேள்விகள் வந்து புரிஞ்சாகணும். நம் நாட்டின் பிரதமர் அவர்கள் சங்கராச்சாரி இருக்கார் பத்தி அவர் என்ன சொல்றாரு, இவர் போயிட்டு இவரெல்லாம் யாரு சங்கராச்சாரி கண் முன்னில் கண் முன்னாடி, இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பத்தியா அந்த பாயிண்ட் என்னது, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இப்ப சங்கராச்சாரி கண் முன்னிலையில் திரு ஐயா தாமோதர் ராவ் மோடி அவர்கள் சூத்ரா, யாரு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். நீ என்னதான் பெரிய அரசு பதவியிலேயே இருந்தாலும், இந்திய நாட்டின் குடியரசு தலைவராக இருந்தாலும் கூட இவர்கள் உங்களை நீங்க நின்ன இடத்த கழு தண்ணி ஊத்தி கழுவ போறாங்க. ம் மோடி அவர்கள் யாரு? இவங்க திரு திரௌபதி முர்மு அவர்கள் பிற்ப மலைவாழ் மக்கள், பழங்குடியினர். ஐயா மோடி அவர்கள் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள். இவங்கெல்லாம் ஆகம விதிப்படி ஆப்போசிட்டா செய்யறாங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு இவர் வந்து இந்த சிலையை தொடக்கூடாது, பிரதிஷ்டமே ஏதோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சங்கராச்சாரி பண்றாரு. இந்த மாதிரிலாம் பண்றாங்க, இது தவறு, இது ஆகம விதி ஒத்துக்காது. எனக்கு இப்ப ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்ப இவர் சொல்றபடி ஐயா தாமோதர் ராவ் மோடி, ஆமா சங்கராச்சாரியார் சொல்லிட்டார், ஐயோ நான் அந்த சிலையை தொடமாட்டேன், நான் இந்த நாட்டின் பிரதமராக இருந்தாலும் இந்த சிலையை நான் தொடுவது தவறு என்று அவர் முன்னால் போய் கை கட்டிட்டா அவரு சனாதானக்கு சனாதானத்துக்கு உட்பட்டுட்டாரு. இந்தியாவில் இன்னும் சனாதானம் இருக்கின்றது. பல நாடுகளில் போய் இந்தியாவில் சாதி இல்லை, அது இல்லை, மதம் இல்லை, இந்தியாவில் இருக்க மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று ஐயா சொல்லிவிட்டு வந்த மோடி அவர்கள் சங்கராச்சாரி பேச்சை கேட்டு அமைதியாக இருந்துவிட்டால் இந்தியாவில் சனாதானம் வேரூன்றி இருக்கிறது, இன்றும் வேரூன்றி இருக்குதுன்னு ஒத்துக்கலாம். அடுத்தது செகண்ட் பாயிண்ட், ஒருவேளை எப்படி ஒருவேளை சங்கராச்சாரி பேச்சை கேட்காம ஆகம விதிகளை மதிக்காமல், ஆமா நான் ராமர் கோயில் கட்டண நான் கட்டண என் ஆட்சியில் கட்டப்பட்டது. ஏன்னு கேட்டா இந்திய அரசியலே இந்திய அரசியலே ராமர் கோயில் தான் வந்து புரட்டி போட்டது. அதை வச்சுதான் பல பேர் இந்த பத்து வருஷமா இவர்கள் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ராமர் கோயிலை வைத்துதான் இந்தியாவில் நாங்க கட்டுவோம்னு சொல்லிட்டு ஒன்பதரை வருஷம் பத்து வருஷமா ஆட்சியில் இருந்தாங்க. நான் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து அத்வானி அவர்கள் இருந்து ஜோஷி மனோகர், முரளி ஜோஷி மனோகர்ல இருந்து எல்லாமே இன்னை வரைக்கும் இதை வச்சுதான் அரசியல் செய்யறாங்க. ஆமா நான் ராமர் கோயில் கட்டண, குடிசையில் இருந்த ராமரை நான் கோபுரத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் ராமரை கூட்டிட்டு போய் ராமர் கோயில் உள்ள போயிட்டு கருவறையில போயிட்டு ராமரை உட்கார வச்சு பூஜை பண்ணிட்டா இவங்க ஆகம விதியெல்லாம் அடிச்சு துவைச்சி ஆமா நான் இந்திய நாட்டின் பிரதமர் நான் செய்வேன்னு சொன்னா இந்தியாவில் உள்ள அனைத்து கோயில்களிலும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக ஆகலாம். இதை ஐயா மோடி அவர்கள் உடைக்க போறாரா இல்ல குனிஞ்சு போக போறாரா? ம் ஒரு படத்துல வடிவேலு வந்து வடிவேலு உட்காந்துருப்பாரு, ஒரு சின்ன பையன் வந்து கிட்னியை திருடுறதாக ஏ வாடா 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 வாடான்னு கூப்பிடுவார் பாத்தியா? அந்த மாதிரி ஐயா மோடி அவர்களை மோடி அவர்களை சங்கராச்சாரி அவர்கள் கூப்பிடுறாரு. இப்ப மோடி அமைதியா இருக்காரு. இவர் கிட்னியை தர போறாரா இல்ல அந்த பையனை ஓட விட்டு அடிக்க போறாரா? இதுதான் உண்மையுமே மனசுல இந்த இடத்துல சனாதானத்தை எதிர்த்து. ஏன்னு கேட்டா பிராமணர்கள் மட்டும்தான் அந்த கோயில் உள்ள போயிட்டு பூஜை பண்ண முடியும், அந்த சிலையை தொட்டு வழிபட முடியும், இருக்கிற எல்லா ஆகம விதியையும் பிராமணர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். பிராமணர்கள் பார்வையில் ஐயா மோடி அவர்கள் ஒரு சூத்ரா, அவர் உள்ள போயிட்டு ராமரை உள்ள கூட்டு போயிட்டு பூஜை பண்ண வைக்க முடியாது அப்படின்னு சில பேர் கத்திட்டு இருக்காங்க. ஆனா ஐயா மோடி அவர்கள் போயிட்டு இந்த கோயில் கட்டத்துல எங்களுக்கெல்லாம் மனசுல எந்த ஒரு இதுவும் இல்லை, அதாவது சந்தோஷமும் இல்லை, என்ன கோயில் தானே அப்படின்னு சொல்லி சந்தோஷம் இல்லை. ஆனால் இந்த செயலை ஐயா செய்து விட்டால் உண்மையாலுமே அவர் சல்யூட். அவர் உள்ள போயிட்டு ராமரை கூட்டு போய் வச்சு பூஜை பண்ணிட்டா இந்தியாவில் இருக்க எல்லா இடத்துலையும் எல்லா மனிதர்களும் ஒண்ணுன்னு நான் ஒத்துக்கிறேன் உண்மையாவே. அப்பெல்லாம் சங்கராச்சாரி அப்ப எடுப்பாங்களா போட்டோ, இங்க பாரு ஐயா மோடி அவர்களும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் தான், உள்ள போயிட்டு பூஜை பண்ணலாம் ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் தெரிஞ்ச எல்லா சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லிட்டு ஆஹ் சட்டம் போட்டாங்களா, அது எல்லாம் செல்லுபடி. இப்ப ஐயா மோடி அவர்கள் சங்கராச்சாரி பேச்சை கேட்டு இப்ப பூஜை பண்ண போகாம வெளியில நிக்க போறாரா, இல்ல சங்கராச்சாரிய அனுப்பி நீங்க போய் பூஜை பண்ணுங்க நான் வெளியில நிக்க போறேன்னு ஐயா மோடி அவர்கள் சொல்ல போறாரா, இல்ல எதிர்த்து நின்று அவர்களை பந்தாட போகிறாரா? உண்மையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. ஏன்னு கேட்டா இந்த சாதி ஒழிப்பு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், இதெல்லாம் யார் பேசணும்? இந்த திராவிட கட்சிகள், இந்த பெரியாரிஸ்டுகள், என்ன மாதிரி நாத்திகர்கள், எந்த கடவுளையும் வணங்காத நாத்திகர்கள், நாங்க தான் பேசுவோம். ஆனா இன்னைக்கு ரொம்ப த்ரில்லிங்கா இந்த செயலை செய்ய போறவர் மோடி அவர்கள். நானும் இருபத்தி இரண்டாம் தேதி ரொம்ப ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த நாட்டில் என்ன நடக்க போகுது, பார்ப்பனர்களை சவுக்கடி கொடுத்து. நீங்க இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும் ஒண்ணு, நம்ம எந்த உயர் பதவியில் சென்றால் கூட, இந்த உலகத்துக்கே பெரிய ஆளானா கூட, அவன் தான் சொல்லிட்டானே, கடவுள் வந்து எங்க மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்லிட்டு ம் நம்ம எல்லாம் அவனுக்கு அடங்கி இருக்குன்னு நினைக்கிறான். அதை மோடி அவர்கள் உடைக்க போறாரு. கோயில் தான் கட்டிட்டாங்க, இவங்க தான் ஓபன் பண்ண போறாங்க தெரிஞ்சிச்சு. இந்த இடத்துக்கிட்ட ஏதோ நல்லது நடந்தா நல்லதானன். அந்த விதத்துல எனக்கு உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மோடி அவர்கள் உள்ள போயிட்டு பூஜை பண்ணிட்டா இங்க இருக்க பார்ப்பனர் அனைவருக்குமே பின்னால எரிய போது மாலா ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வைடின்னு சொல்லிட்டு இங்க சில பேர் கத்தி கூப்பாடு போட போறாங்க. இது மட்டும் நிச்சயம். உள்ள போக வேண்டும், ராமரை கூட்டிட்டு உள்ள போயிட்டு அவர் பூஜை பண்ண வேண்டும். ஒரு நாத்திகனாக நான் சொல்றேன், எனக்கு அவங்க போறதை பத்தி இந்த ஒரு பாயிண்ட்டுக்காக சங்கராச்சாரியாருக்கு அடிப்பணியாமல் அவர் உள்ள கூட்டிட்டு போயிட்டா அது உண்மையாலுமே பெஸ்ட் தான். நம்மளுக்கு கிடைத்த வெற்றி. நம்ம தான் எந்த ஒரு உயர் பதவியில போனாலும் இவர்களுக்கு அவர் தான் சொல்றாரு, தகுதி இல்லாத யாரு மோடி அவர்கள் தகுதி இல்லையா, இந்த நாட்டின் பிரதமர் அவர்களுக்கு தகுதி இல்லைன்னு ஒரு பார்ப்பனிய சங்கராச்சாரி அவர் சொல்றாரு தகுதி. அவர் இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொன்னார், எல்லாத்த விட எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்னன்னா, இந்த இந்திய நாட்டின் பிரதமரை காலு எங்க இருந்தாலும் சரி காலு காலை தான் இருக்கணும், அது கையாக மாற முடியாது. அப்ப காலுனா அவனுடைய சிந்தனையில் மோடி அவர்களை எங்க வைத்துக் கொண்டு இருக்கிறாள்னு பாருங்க. அவர் ஆடும் பொம்மையா இருப்பாருன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த இடத்துல ஆடும் பொம்மையா திரு நரேந்திர தாமோதர ராவ் மோடி அவர்கள் இல்லை என்பதை உடை தெரிவார் என்று நம்புகிறேன். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் அப்படியே ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணி வச்சுங்க. நன்றி.